பத்து அம்ச கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற கோரி திருவள்ளுரில் ஜாக்டோ ஜியோ அமைப்பின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி எதிரே பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கணேசன் தலைமையிலும் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் ராதாஸ், ஞானசேகரன், பிரபாகரன் ஆகியோர் முன்னிலையில் தமிழக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை கவனத்தை ஈர்த்து என்னுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற நிலைப்பாடின் காரணமாக, குறிப்பாக பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்திட வேண்டும், சிபிஎஸ் ரத்து செய்திட வேண்டும் என்கின்ற பிரதான கோரிக்கை வைத்து நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். நான் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு பழைய பென்ஷனை தருவேன் என்று சொன்ன முதல்வரே, உங்களால் தான் நான் ஆட்சிக்கு வந்திருக்கிறேன் ஜாக்டோ ஜியோ என்று உத்தரவாதம் கொடுத்த முதல்வர் அவர்களே,
நாங்கள் ஊழியர்கள் எதை கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா, எங்களுடைய பென்ஷன் என்பது எப்படி இருக்குன்னா, கடைசியாக நாங்கள் பெற்று வந்த அஹ், ஊதியத்துல பிப்டி பர்சன்ட் டிஏவோட கொடுக்கணும். மாணவர்களுக்கு பாதிப்பு இல்லாம தான் அந்த போராட்டத்தை பிப்ரவரியிலே நாங்க முடிச்சுக்கிறோம். அடுத்த கட்டம் இருபத்தஞ்சாம் தேதி, அதனாலதான் மார்ச்ல தான் மூணாம் தேதி தான் தேர்வு தொடங்க இருக்கிறதுனால இதை மாநில ஒருங்கிணைப்பாளர் கூட்டத்தில் நாங்க பேசியிருக்கிறோம்.
ரிட்டையர்மெண்ட்டுகள் ரிட்டையர்மெண்ட்
மாணவர்கள் நலன் கருதி அடுத்த கட்டத்தை அடுத்த ஜாக்டோ ஜியோ குழு வந்து முடிவு செய்யும்.
கூட்ட கோரி முடியாது.
அஹ் மாணவர்களுக்கு எங்களால் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாத வகையில நாங்க செயல்படுத்துவோம்.
அந்த
கட்டாயம் மாணவர்கள் நலன் சார்ந்துதான் ஜாக்டோ ஜியோ இருக்கு. இல்ல,
இருபத்தாறுல அதை சொல்லுவோம்.
தேர்தலுக்கு முன்னதாக தமிழ்நாடு அரசு எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. எனவே இது குறித்து அப்போது முடிவு செய்வோம்.
அடுத்து.